السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. خلق الإنسان هلوعا وإذا مسه الشر جزوعا وإذا مسه الخير منوعا إلا المصلين. صدق الله المولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إذا وجدت في نفسك شيء فقل هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பேருபகாரமும் அவரது அருளுக்குரித்தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வழிச்சுவடுகளை சற்றும் சருகாது வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அல்லாஹுவின் அருளை நாடி அவன் இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கையான பெருமக்களே, வேர்ல்டு மென்டல் ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய உலகத்தினுடைய மன நலத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த அமைப்பு சொல்லுகின்ற கருத்து, ஒரு நூ நூறு ஆண்டு கால இடைவெளியில் மனிதர்களிடத்தில் ஏற்பட்டிருக்கிற வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கிறது. அது பொருளாதாரம் என்கிற அடிப்படையில் நூறாண்டு கால இடைவெளியில் யோசித்து பார்க்கிற பொழுது எல்லா மனிதர்களும் குளோபலைசேஷன் என்று சொல்லக்கூடிய உலகளாவிய வர்த்தகங்களை கையில் வைக்கிறார்கள். பொருளாதாரங்கள் ஈட்டுகிற வகையில் மனிதன் வென்றிருக்கிறான். விஞ்ஞானத்தின் அறிவியலில் மனிதனுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கிறது.
உலகத்தினுடைய பார்வையில் ஒரு மனிதனுடைய பொருளாதாரமும் அவனுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட அறிவியல் நகர்வுகளும் அதிகமாக இருக்கிற பொழுது கூட இந்த நூறாண்டு கால இடைவெளியில் மனிதனிடத்தில் இல்லாமல் போயிருக்கிற ஒரு விஷயம் என்று சொன்னால் அது மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் என்பது, இன்றைக்கு மனக்குழப்பம் என்பது நூறாண்டு கால இடைவெளியில் அதிகமாக இருக்கிறது. குறைய வேண்டிய அந்த இடத்தில் இருக்க வேண்டிய மன அழுத்தமும் மனக்குழப்பமும் அது அதிகமாக இருக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்களிடத்தில் அவர்கள் வீடுகளில் அடுத்த நேர உலைகளுக்கு தேவையான உணவுகள் இருக்காது, சரியான ஆடைகள் இருக்காது, வீட்டில் வறுமை நிலவும், வீட்டினுடைய கூரைகளில் ஓட்டை உடசல்கள் இருக்கும், நீர் வழியும் இருந்தாலும் கூட அவர்களிடத்தில் இருந்த மன வலிமையும் மன ஆறுதலும் அடுத்த கட்ட நபர்களை நோக்கி அவர்களை நகர்த்தி சென்ற அந்த விஷயங்கள் இன்றைக்கு இருக்கிற மனித சமூகத்தில் மனிதர்களிடத்தில் பெரும்பான்மையாக எல்லாரிடத்திலும் செல்வம் இருக்கிறது, தேவையான பொருள்கள் இருக்கிறது, அடுத்து ஒரு ஐந்து தலைமுறைக்கு தேவையான சொத்துகள் இருக்கிறது. எல்லாம் இருந்த பொழுதும் கூட மன அழுத்தம் அவனிடத்தில் அதிகமாக இருக்கிறது, குழப்பம் அதிகமாக இருக்கிறது என்பதுதான் உளவியல் சொல்லுகின்ற நிதர்சன உண்மை. உலக அடிப்படையில் எட்டில் ஒரு நபர்கள் மனநலம் பாதிப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதாக அந்த அமைப்பு சொல்லுகிறது. மன நல பாதிப்பு என்றால் பைத்தியம் என்ற அர்த்தம் அல்ல. உள ரீதியாக, உளவியல் ரீதியாக மன அழுத்தத்தை ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் குழப்பங்களோடு நகர்கின்ற மனிதர்களாக வாழுகிறார்கள் என்கிற அர்த்தம். அதற்காக மேம்படுத்துகின்ற விஷயங்களாக இன்றைக்கு சின்னஞ்சிறு ஒரு நாற்பது வயதிற்கு மேல் ஒருவர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, மன அழுத்தம் இருக்கிறது என்று மருத்துவர்களை சந்தித்த காலங்கள் போய் பள்ளிக்கூடங்களில் படிக்கின்ற குழந்தைகள் உட்பட ஒரு பத்தாவது படிக்கின்ற பனிரெண்டாவது படிக்கின்ற மாணவர்களிடத்தில் தேர்வில் ஏற்படுகின்ற தோல்வியில் அவன் மரணத்தை தழுவிவிடக் கூடாது என்பதற்காக கவுன்சிலிங் நடத்தப்படுகிறது. திருமணத்திற்கு முன் வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்கென்று ஒரு கவுன்சிலிங் நடத்தப்படுகிறது. திருமணத்தின் ஆனதற்கு பின் கணவன் மனைவிக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளில் மனம் அழுத்தம் அதிகமாகிவிடக் கூடாது என்பதற்காக கவுன்சிலிங் நடத்தப்படுகிறது. வாழ்க்கையில் அடுத்த கட்டமாக அவன் பிசினஸ்களை நோக்கி, வியாபாரங்களை நோக்கி நகர்கிற பொழுது அதில் ஏற்படுகின்ற தோல்விகளின் மூலியமாக தற்கொலைகளை அவன் செய்துவிடக் கூடாது என்பதற்காக கவுன்சிலிங் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு கவுன்சிலிங்களும் எட்டாயிரம் பத்தாயிரம் என்பதாக வெறும் நம் குறைகளை கேட்பதற்காக மட்டுமே அந்த ட்ரைனர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் சொல்லுகிற குறைகளை கேட்டு உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிற கவுன்சில் கவுன்சில் கொடுக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய வெகுமதியான தொகைகளுக்கு தீர்வுகள் கிடையாது, ஆறுதல் கிடைக்கும்.
ஆனால் இஸ்லாமிய பார்வையில் இதற்கு என்ன தீர்வு இருக்கிறது? இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இஸ்லாமிய பெண்களும் கூட இன்றைக்கு சமீபத்தில் இந்த ஒரு மாதத்திற்குள்ளாக ஒரு சில செய்திகளை பார்க்க முடிந்தது. எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணுகிற விஷயத்தில் அதிகமான மன அழுத்தம் ஏற்பட்ட காரணத்தினால் கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண் தற்கொலை செய்து கொள்கிறார். இன்னொரு பக்கத்தில் ஆம்பூரில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு ஏற்பட்ட அடுத்தடுத்த குழந்தைகள், மூன்றாவது குழந்தை பெண் குழந்தையாக பிறந்ததனுடைய வலி, மன அழுத்தம், அந்த குழந்தையை தாயே தொட்டியில் அந்த தண்ணீர் தொட்டியில் மூழ்கடித்து சாகடிக்கின்ற அந்த செய்திகளை எல்லாம் கேட்கிற பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் எல்லாரிடத்திலும் எப்படி அதிகமாக இருக்கிறது என்பதை நம்மை சிந்திக்க வைக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இந்த விஷயத்தில் மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன? அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன அழுத்தம் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிற பொழுதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற ஒரே பதில் பள்ளிவாசலாக இருந்தது, தொழுகையாக இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு சூரிய கிரகணம் ஏற்பட்டால் பள்ளிக்கு வருவார்கள். ஏதாவது ஒரு கவலைகள் தொய்வு கொண்டால், சஹாபிகளுக்கு மிகுந்த வேதனை தருகின்ற கவலைகள் இருந்தால் பள்ளிக்கு வர சொல்லுவார்கள், தொழச் சொல்லுவார்கள், துவா செய்ய சொல்லுவார்கள். ஏன்? பசியாக இருந்தாலும் கூட அதையும் முறையிடுவதற்கு அல்லாஹ்விடத்தில் பள்ளிக்கு வர சொல்லுகின்ற அந்த அமைப்பு இருந்தது. இன்றைக்கு இந்த விஷயத்தில் நாம் தோற்று போயிருக்கிறோம். பள்ளி என்பது அமைதியான சூழலாக இருக்கும். இன்றைக்கும் கூட எல்லா பள்ளிகளிலும் அமைதி இருக்கிறது. ஆனால் யாரும் பள்ளிக்குள் இருப்பதாக கிடையவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனாலதான் சொன்னாங்க, பள்ளிக்குள் இருக்கக்கூடிய அமைதியை குலைக்கக்கூடிய விஷயத்துல யாராவது ஒரு பொருளை காணாடித்து விட்டால், ஒரு சஹாபி ஒரு பொருளை காணடித்து விட்டு பள்ளிக்குள் கூச்சலிடுகிறார், பொருளை காணவில்லை என்பதாக. அந்த பொருளை காணவில்லை என்று அவர் கூச்சலிட்டதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்துக் கொள்ள முடியாமல் எழுந்து சொன்னார்கள், அந்த பொருள் கிடைக்காமல் போகட்டும், பள்ளிக்குள் கூச்சலிடுவதை நீ நிறுத்து என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்கள். சில சமயங்களில் வியாபார விஷயங்களுக்காக பள்ளிக்குள் பேசுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். மன ஓர்மையும் மன அமைதியும் நிலவக்கூடிய இடமாக பள்ளிகள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு அந்த விஷயம் பெரும்பான்மையாக எல்லா இடத்திலும் இருப்பது கிடையாது. அதனால்தான் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய மகான் அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை, நீ அல்லாஹுவிடத்தில் பேச வேண்டும் என்கிற ஆசை உனக்கு இருந்தால், நீ அல்லாஹுவோடு நீ பேச வேண்டும் என்கிற ஆசை இருந்தால் நீ அல்லாஹுவிடத்தில் துவா செய். நீ துவாவோடு இருக்கிற பொழுது நீ அல்லாஹுவோடு பேசிக் கொண்டிருக்கிறாய் என்பதாக சொல்லுவார்கள். ஒருவேளை அல்லாஹ் உன்னோடு பேசிக் கொண்டிருக்க வேண்டும் என்றால் நீ குர்ஆனை ஓது. குர்ஆன் அல்லாஹுவினுடைய வார்த்தை. அல்லாஹ் உன்னோடு பேசுவதற்கு அது உதவியாக இருக்கும். நீ அல்லாஹுவோடு பேச வேண்டும் என்றால் துவாக்களை செய். அல்லாஹ் உன்னோடு பேச வேண்டும் என்றால் குர்ஆனை ஓது. நீங்க ரெண்டு பேருமே பேசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொழுகு, தக்பீர் கட்டி தொழுகிற பொழுது நீயும் பேசிக் கொள்கிறாய், இறைவனும் உன்னோடு பேசிக் கொள்கிறான் என்பதாக ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். சங்கைக்குரிய பெருமக்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது.
ஒரு மன அழுத்தத்திற்கு நாம் சென்று டாக்டர்களை சந்திக்கிறோம், சைக்காலஜிஸ்டை சந்திக்கிறோம், இவர்களெல்லாம் சந்தித்து வெகுமதியாக அதிகமான பணத்தொகையை கொடுக்கிறோம். ஆனால் மன ஆறுதல் கிடைக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக துவா செய்த விஷயத்தில் மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு என்பது தொழுகையில் இருக்கிறது என்பதாக சொன்னார்கள். குர்ஆனிலும் கூட குலிக்கல் இன்சானு ஹலூஆ, மனிதன் மிக பலகீனமாக கோழையாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் படைத்த அந்த படைப்பை சொல்லுகிறான். வைதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ, அவனுக்கு ஒரு தீங்கு நிலவுகிற பொழுது, ஏற்படுகிற பொழுது ஜஸூஆ, அவன் நிலைகுலைந்து போய்விடுகிறான். வைதா மஸ்ஸஹுல் ஹைரு, யாருக்காவது நலவு ஏற்பட்டு விட்டால் மனுவா, அது நடக்க வேண்டாம் என்பதை தடுப்பதில் ஆர்வமாகிறான். வேற யாருக்காவது நல்லது நடந்து விட்டால் அது நடக்க விடக்கூடாது என்கின்ற அந்த பொறாமையான குணம் அவனிடத்தில் ஏற்படுகிறது. யாரிடத்தில் மட்டும் இல்லை என்றால் இல்லல் முஸல்லீன், தொழுகையாளியரிடத்தில் மட்டும் தவிர என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். இந்த உலகத்தில் தொழுகையை கொண்டு மட்டும்தான் எல்லா விதமான குழப்பங்களுக்கும் தீர்வு இருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்னொரு செய்தியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், தொழுகைக்காக வந்தாலும் அதிலும் மனம் குழப்பம் இருக்கிறது. பொதுவா ஒது செய்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒரு சஹாபி கேட்கிறார்கள், யார சொல்லலாம், ஒழு செய்கிற பொழுது குழப்பமாக இருக்கிறது. ஒழு செய்கின்ற பொழுது அந்த ஒழுவில் வீண் விரயம் ஏற்படுகிறது. தண்ணீரில் நாம் எத்தனை முறை அந்த கைகளை கழுவினோம், முகத்தை கழுவினோம் என்பதில் குழப்பம் ஏற்படுகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் ஒரு சஹாபி சொல்லுகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன லி ஷைத்தானி உது, உதுவிற்கும் ஒரு ஷைத்தான் இருக்கிறான். யுகாலு லஹு வலஹான், அவனுக்கு வலஹான் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த ஷைத்தானுக்கு பெயர் வலஹான். அவனுடைய வேலை என்னன்னு சொன்னா, ஒது செய்கிற நேரத்தில் குழப்பத்தை, ஊசலாட்டத்தை மனதில் ஏற்படுத்துவான். எத்தனை முறை கழுவினோம், எத்தனை முறை முகம் தேய்த்தோம் என்பதெல்லாம் அவன் மறக்கடித்து மீண்டும் மீண்டும் இஸ்ராஃபாக ஒரு ஐந்து நிமிடத்திற்குள் செய்ய வேண்டிய ஒழுவை அரை மணி நேரம் செய்கின்ற அந்த பக்குவம் உள்ளவனாக அவனை ஆக்கி விடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இதா தவல்ல இதா தவல்ல தஃபன் தலி, நீங்கள் சிறுநீர் கழித்ததற்கு பின்னால் ஒது செய்கின்ற நாடுகிற பொழுது நீங்கள் உங்களுடைய அந்த சிறுநீர் கழித்ததற்கு மிக அருகாமையில் உள்ள ஆடையில் தண்ணீரை தெளித்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இதற்கு விரிவுரையாளர்கள் சொல்லுகிற செய்தி, பொதுவா சிறுநீரை கழித்ததற்கு பின்னால் ஒது செய்ததற்கு பின்னால் சிறிது கசிவதை போன்று ஒரு எண்ணம் தோன்றும். இந்த எண்ணத்தை வஸ்வசாக்களை கொடுக்கக்கூடிய ஷைத்தான் மீண்டும் ஒழு செய்ய வேண்டும் என்பதாக மனதில் ஊசலாட்டத்தை கொடுப்பான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதனால தான் சொன்னாங்க, ஒருவேளை அந்த ஊசலாட்டத்தை தடுப்பதற்காக நீங்கள் அந்த எந்த இடத்தில் நஜீஸ் வருவதாக தோணுகிறதோ அந்த இடத்துல தண்ணீரை தொளித்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஹதீஸில் பார்க்க முடிகிறது. ஒது விஷயத்திலும் கூட வீண் விரயங்களை நாம் ஏற்படுத்துகிற பொழுது குழப்பத்திற்கு ஷைத்தான் இருக்கிறார். மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு ஷைத்தான் வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதை முடித்துவிட்டு தொழுகைக்குள் போகிற ஒருவனுக்கு குழப்பம் இருக்குமானா கேட்டால் குழப்பம் கண்டிப்பாக இருக்கும் என்றார்.
தொழுவதுதான் சிறந்த மனக்குழப்பத்திற்கு தீர்வு. ஆனால் தொழுகையிலே இங்கு மனக்குழப்பம் ஏற்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் தொழுவதற்காக நாடுகிற பொழுது முதலில் பாங்கு சொல்லுகின்ற பொழுது பள்ளியை வட்டமடித்துக் கொண்டிருக்கிற ஷைத்தான் பாங்கு சத்தத்தை கேட்கிற பொழுது விரண்டோடுகிறான். பாங்கினுடைய ஓசை, பாங்கினுடைய அந்த சப்தம் நிறுத்தியதற்கு பின்னால் மீண்டும் பள்ளிக்குள் வருகிறான். மீண்டும் மன ஊசலாட்டத்தை மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்துகிறான். மறுபடியும் இகாமத்தை சொல்லுகிற பொழுது விரண்டோடுகிறான். மீண்டும் அந்த மனிதன் தக்பீரை கட்டுகிற பொழுது மீண்டும் அவனுடைய மனதிற்குள் வந்து இன்னதை நினை, இன்னதை நினைக்காதே என்பதாக அவன் மனதில் ஊசலாட்டத்தை, என்றோ நடந்த ஒரு விஷயத்தை மனதுக்குள் நினைத்து தொழுகையை வீணடிக்கின்ற அந்த விஷயத்தை அந்த சைத்தான் செய்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒரு சஹாபி, அம்ர் இப்னுல் ஆஸ் என்கின்ற ஒரு சஹாபி, அந்த சஹாபி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யார் சொல்லதா, தொழுகிற பொழுது நான் தக்பீர் கட்டி தொழுகிறேன், தொழுகையினுடைய ஆரம்பமும் சரி அதனுடைய முடிவும் சரி என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆனால் நான் தக்பீர் கட்டி நான் ஓத ஆரம்பிக்கிற பொழுது சைத்தானுடைய குழப்பம் எனக்கு வர ஆரம்பிக்கிறது. சரியான நிதானமான எண்ணம் என்னிடத்தில் இருப்பது கிடையாது. தொழுகை முடிகிற வரைக்கும் என் கட்டுப்பாட்டில் என் தொழுகை இருப்பதாக தெரியவில்லை. இதற்கு தீர்வு என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த தொழுகையிலே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கும் அல்லாஹ் சைத்தானை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். யுகாலு லஹு ஹின்சிப், அவனுடைய பேர் ஹின்சிப் என்றார்கள். அவனுடைய வேலை என்னன்னு சொன்னா தொழுகையில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். காணாமல் போன ஒரு விஷயத்தையும் கூட தொழுகையில் கண்டுபிடிக்கின்ற அளவிற்கு அவன் ஞாபக சக்தியை கொடுப்பான். இதெல்லாம் அவனுடைய மனதில் ஏற்படுத்துகின்ற குழப்பங்களுக்கு அவன் தேடி தேடி அடுத்தடுத்த விஷயங்களை நினைத்துக் கொண்டிருக்கிற பொழுது தொழுகையை அங்கு எத்தனை ரக்காய் தொழுகிறான், அர்-ரஜுலு லா எதிரி கம் சல்லா, அவன் எத்தனை ரக்காத்துகள் தொழுதான் என்பதை கூட அவன் நினைவில் வைத்திருக்க முடியாத அளவிற்கு தொழுகை அங்கு நாசமாகிவிடும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதிரி நடந்தா என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உடனே நீ அல்லாஹ்விடம் பார் திரும்ப வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அஊது பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலிருந்து பாதுகாப்பு தேடிவிட்டு வத்துஃபுல் அலா யசாரிக ஸலாசன், மூன்று முறை நீ இடது புறம் திரும்பி வாயில் நீ துப்பு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எச்சிலை துப்பு, துப்புவதை போன்று செய்கை செய், சைத்தானை விரட்டி அடிப்பதற்கான வேலை என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒதுவிலும் சைத்தான் குழப்பத்தை ஏற்படுத்துகிறான். மனக்குழப்பம் இருக்கத்தான் செய்கிறது, தொழுகையிலும் மனக்குழப்பம் இருக்கத்தான் செய்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னாங்க, அல்லாஹ்வினுடைய விஷயத்திலும் சைத்தான் குழப்பத்தை ஏற்படுத்துவான். அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் எப்படி குழப்பத்தை ஏற்படுத்துவான்? புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்படுகின்ற ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய பார்வை, அவன் பார்க்கிற பொருளில் மன் ஹலக்க ஹாதா, இதை யார் படைத்தார் என்பதாக நினைத்து பார்ப்பான். ஹலக்கல்லாஹ், அது அல்லாஹ் படைச்சான். அடுத்தடுத்தது அவன் சிந்தனை அப்படியே மேலோங்கி கொண்டே போய் கொண்டிருக்கும்.
அடுத்தடுத்து ஒவ்வொரு படைப்புகளாக பார்க்கிற பொழுது இதை அல்லாஹ் படைத்தான், இதை அல்லாஹ் படைத்தான் என்பதாக நினைக்கிற பொழுது அல்லாஹுவை யார் படைத்தான் என்கின்ற அந்த நினைப்பு அவனிடத்தில் ஷைத்தான் ஏற்படுத்துவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நிலை வருகின்ற பொழுதும் ஒருவனுடைய கொள்கை ரீதியாக ஒருவனுடைய நிராகரிப்பு, இறை நிராகரிப்புக்கு அவன் தள்ளப்படுகிறான். இந்த நேரத்திலும் வத்துஃபுல் அலா யசாரி, உன் இடதுபுறம் நோக்கி நீ திரும்பி ஷைத்தானிடத்திலிருந்து பாதுகாவல் தேடி துப்பிக்கொள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸிலே சொல்லி காண்பிக்கிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா நேரங்களிலும் குழப்பம் இருக்கத்தான் செய்யும், மரண நேரத்திலும் இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மரண நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக துவா செய்த துவாக்களில் ஒரு துவா, யா அல்லாஹ் என்னை கடைசி சக்கராத்தினுடைய நேரத்தில் ஷைத்தானினுடைய குழப்பத்தை விட்டும் என்னை தூரமாக்கு, அவன் என்னை குழப்பி விடுவதை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தாங்க. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, வாழ்க்கையில் வாழுகின்ற எத்தனையோ முஸ்லிம்கள், எத்தனையோ முஃமின்கள் அவர்களுடைய சக்கராத்தினுடைய அந்த நிலைக்கு பின்னால் அவர்கள் மரணத்தினுடைய அந்த எய்துகிற அந்த சமயத்தில் அவர்கள் முஸ்லீமாக இருப்பது இல்லை என்றார்கள் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. காரணம் ஷைத்தானினுடைய அந்த குழப்பம். அபா ஹைரியா என்கின்ற மிகப்பெரிய ஒரு நல்ல மகானாக, சீதேவியாக, ஒரு அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய நேசராக வாழ்ந்தவர். அவருடைய சக்கராத்தினுடைய கடைசி நேரம் அவருடைய நிலையை புரிந்து கொண்ட நண்பர் அருகில் அமர்ந்து கலிமா சொல்லிக் கொடுக்கிறார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக கலிமா சொல்லிக் கொடுக்கிறார். கலிமா சொல்லிக் கொடுக்கிற பொழுது முகத்தை திருப்பிக் கொள்கிறார். இடதுபுறம் சொல்லிக் கொடுக்கிற பொழுது முகம் வலதுபுறம் திருப்பிக் கொள்கிறார். மீண்டும் அந்த நண்பர் கவலையுற்றவராக வலதுபுறம் அமர்ந்து சொல்லிக் கொடுக்கிறார், இடதுபுறத்தில் திருப்பிக் கொள்கிறார். சரி என்று நேராக முகத்துக்கு நேராக கலிமா சொல்லிக் கொடுக்கிற பொழுது நான் அதை சொல்ல மாட்டேன் என்பதாக மறுக்கிறார். வாழ்க்கை முழுவதும் இறை சிந்தனையோடு வாழ்ந்த அந்த அபா ஹைரியா அது போன்று சொன்னதை கேட்ட அந்த நண்பருக்கு அதை தாழ முடியவில்லை, தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சிறிது நேரத்தில் சக்ராத்தினுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் நிதானம் கிடைக்கிறது அந்த அபா ஹைரியா என்கின்ற அந்த நபருக்கு. அப்பொழுது அவர் கேட்கிறார், நீ ஏதாவது என்னிடத்தில் முணுமுணுத்தாயா, காயில் காதில் ஏதாவது சொன்னாயான்னு கேட்கிறார். ஆமா சொன்னேன். நீ சொன்னதை நான் அவமதிப்பதை போன்று உனக்கு தெரிந்ததா என்பதாக கேட்கிற பொழுது ஆமாம் என்று இந்த நண்பர் சொல்லுகிறார். வருகிறது அவர்கள் வரலாற்றில் அவர் சொல்லுகிறார், நான் இடதுபுறத்தில் நீ என்ன சொன்னாய் என்று தெரியவில்லை, நான் இடதுபுறத்தை நோக்கி பார்க்கிற பொழுது சைத்தானிடத்தில் வந்தான். வந்தவன் ஒரு தண்ணீரினுடைய தோல் துருத்தியை எடுத்து வந்தான். மிக தாகமாக இருக்கிறாய், உன் தாகத்தை நான் தணிக்கிறேன், இதோ என்னிடத்தில் தண்ணீர் இருக்கிறது வாங்கிக் கொள் என்றான். நான் அதை முகம் திருப்பிக் கொள்வதற்காக இடதிலிருந்து வலதுபுறம் திருப்பிக் கொண்டேன்.
நான் வலதுபுறத்திலும் மறுபடியும் என்னிடத்தில் ஷைத்தான் வந்து மனக்குழப்பத்தை ஏற்படுத்தினான். ஈசா தான், ஈசாவினுடைய அந்த மரியம்மையினுடைய மகன்தான் இறைவன் என்பதாக, நீ அவனை ஏற்றுக்கொள் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை கடவுளாக ஏற்றுக்கொள்ள சொல்லி என்னிடத்தில் வலதுபுறம் வந்து வாதாடினான். நான் என் முகத்தை நேராக திருப்பிக் கொண்டேன். என் காலினுடைய பக்கவாட்டில் நின்று கொண்டு, இந்த உலகத்தில் மறுமையிலும் சரி இந்த உலகத்திலும் சரி அல்லாஹ் இறைவன் கிடையாது, இணை வைக்கக்கூடிய விக்கிரகங்கள் தான் இறைவன் என்பதாக நீ அதற்கான சாட்சி சொல், உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்றான். நான் சொல்ல மாட்டேன் என்பதாக வாய் திறந்து சொன்னேன் என்பதாக இந்த மூன்று செய்தியை அந்த அபா ஹைரியாங்கிற அந்த நண்பர் சொல்லிவிட்டு சொல்லுகிறார். இந்த சமயத்தில் தான் நீ என்னை பார்த்திருக்கிறாய், நீ சொல்லிக் கொடுத்த கலிமாவை நான் நிராகரிக்கவில்லை, இப்பொழுது அந்த கலிமாவை சொல்லி என்று லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி அவர் மரணிக்கிறார். சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு மனிதனுடைய எல்லா நிலைகளிலும் மனக்குழப்பம் ஏற்படத்தான் செய்யும். அது எந்த நேரத்திலையும் யாரையும் விட்டு வச்சதா கிடையாது. அதனாலதான் சஹாபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அபூ சுமைலுங்கிற ஒரு சஹாபி இப்னு அப்பாஸ் கேட்கிறாங்க, என்னுடைய மனதினுடைய குழப்பத்தை நீக்குவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதான்னு கேட்கிறாங்க. இது போன்ற நேரங்களில் வஸ்வசாக்கள், குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், ஹன்னாஸ் என்கின்ற சைத்தான் உங்கள் மனதில் குழப்பத்தை, மனக்குழப்பத்தை தருகிறான். அந்த மனக்குழப்பம் என்ன செய்யும் சொன்னா, ஒரு மனிதனை ஒன்று அவன் வேறு சில பழக்கங்களுக்கு ஆளாக்கிவிடும். சில பேர் இன்றைக்கு குழப்பத்திற்கு இருக்கிற பொழுதுதான் கெட்ட விஷயங்களை பழகிக் கொள்கிறார்கள். போதை போன்ற விஷயங்களை கையில் எடுப்பதற்கு முதல் காரணம் சொல்லுவதே ஸ்ட்ரெஸ் ஆக இருக்கிறது, மன அழுத்தம் இருக்கிறது, எனவே அந்த பொருளை நான் உபயோகிக்கிறேன் என்பதாக சொல்லுவார்கள். சில நேரங்களில் அவர்களுடைய அந்த மருத்துவம் என்கிற அடிப்படையில் நான் என்னுடைய மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்கிறேன் என்பதாக இறை நிராகரிப்புகளுக்கு கூட அவர்கள் தயங்குவது இல்லை என்பதுதான் இன்றைய காலத்தினுடைய யதார்த்த சூழல். எப்பொழுது தொலை தொடர்பு வந்ததோ அப்பொழுது இறை தொடர்பு நின்றுவிட்டது. இறை தொடர்போடு இருக்கிற காலம் எல்லாம் ஒரு மனிதனுக்கு மனதிற்கு ஆறுதல் இருந்தது, மன அழுத்தம் இல்லாமல் இருந்தால் மனதில் எது ஏற்பட்டாலும் அல்லாஹுவிடத்தில் இறைஞ்சுவதற்கு அவன் தயங்கியது கிடையாது. இன்றைக்கு எந்த குழப்பமாக இருந்தாலும் அவனுடைய எல்லா குழப்பங்களுக்கும் உலகத்தில் தீர்வு தேடுகிறான், கடைசி வரைக்கும் தீர்வுகள் கிடையாது. பொருளாதாரத்தை மட்டும் நான் சொல்லவில்லை, எல்லா விஷயங்களிலும் ஒரு மனிதனுக்கு தேவையாக இருக்கக்கூடிய அனைத்து அமைதிகளையும் குழப்பங்களையும் தீர்த்துக் கொள்வதற்கு அவனுக்கு சரியான ஆறுதல் இல்லாத காரணத்தினால், அந்த ஆறுதல் இல்லாமையினுடைய விளைவுதான் நிறைய தற்கொலைகள், நிறைய கொலைகள், நிறைய இறை நிராகரிப்புகள் ஏற்படுவதற்கு அது காரணமாக மாறுகிறது. இப்ப இந்த அபூ சுமைலுங்கிற சஹாபி கேட்டதற்கு இப்னு அப்பாஸ் நான் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை என்னிடத்தில் சொல்லி இருக்கிறார்கள், இதா வஜத்த ஃபீ நஃப்ஸிக ஷைஅன், உன் மனதில் ஏதாவது ஒரு வஸ்வசாக்கள், மனக்குழப்பம் ஏற்படுகிறது, அந்த குழப்பம் ஏற்படுகிற பொழுது அதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுக்குன்னு உனக்கு தெரியலன்னு சொன்னா, ஃபகுல், நீ சொல், ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல் ஸாஹிரு வல் பாத்தின் வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். இந்த துஆவை நீ ஓதிக்கொள், உன் மனதில் இருக்கக்கூடிய குழப்பத்தை அல்லாஹ் எடுத்து விடுகிறான், ஒரு ஒரு அமைதியை உன் மனதிற்கு தருகிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்பதாக அந்த சஹாபி சொல்லி காண்பிக்கிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்களை, இன்றைக்கான யதார்த்த நிலையில் மனித சமூகத்தில் இல்லாத ஒரு விஷயம் மன அமைதியாக இருக்கிறது. உண்மையில் சொல்ல போனால் ஒரு மனிதனுக்கு எப்பொழுது மனதில் அமைதி ஏற்படுகிற பொழுதோ அப்பொழுதுதான் ஒதுவும் நிறைவாக இருக்கும், தொழுகையும் நிறைவாக இருக்கும், அனைத்து அமல்களும் நிறைவாக இருக்கும். அவனுடைய வணக்க வழிபாடுகள் முதல் கொண்டு உலகத்தினுடைய அத்தனை காரியங்களும் அவனுக்கு நிறைவாக தோணுவதற்கு மனதினுடைய அமைதி என்பது மிக மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறது. அல்லாஹ் இந்த பள்ளியில் அதை வைத்திருக்கிறான், தொழுகையில் வைத்திருக்கிறான், துவாக்களில் வைத்திருக்கிறான், இறை தொடர்பில் வைத்திருக்கிறான். வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், உன் அடியார்கள் உன்னிடத்தில் வந்து நான் எங்கிருக்கிறேன் என்று கேட்டால் அன்னி ஃபஇன்னி கரீப், உன் அருகில் இருக்கிறேன்.